அதாவது எப்படியாவது பிராமணர்கள் ஒழிக்க வேண்டும், ஜாதியை ஒழிக்க வேண்டும், மதங்களை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக சமுதாயம் இல்லாமல் எல்லா சமுதாயத்திலும் பெரியாருடைய கொள்கையில் இருந்தார்கள். அதனால்தான் பெரியார் அவர்கள் எல்லா ஊருக்கும் பிரவேசம் செய்தார்கள். பெரியார்கள் வந்த காரணத்தினால்தான் படிப்பு என்றால் என்ன, கல்வி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டார்கள். அம்பேத்கர் அவர்களுக்கும் பெரியார் அவர்களுக்கும் இருந்த தொடர்பால் தான் பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பு இருந்தது. அதாவது ஒரு தடவை நெடுஞ்செழியன் அவர்கள் சொன்னார்கள், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சென்னையிலே மொழிபெயர்க்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஜின்னாவையும் பெரியார் அவர்களையும் சேர்ந்து பேசுகின்ற பொழுது மொழிபெயர்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது என்று அண்ணா அவர்களே கூறியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட பெரியார் அவர்களுடைய அணியிலே கடைசி வரைக்கும் சென்று பணியாற்றியவர் ஐயா வீரமணி அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவனுக்கு அதாவது இப்படிப்பட்ட பிறந்தநாள் விழாக்கள் தேவை. அவர்கள் பல்லாண்டு, அவர் இன்னும் பல ஆண்டுகள் பெரியார் அவர்களுடைய கொள்கையை, டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை அவர்கள் விளக்கமாக அவருடைய புத்தகங்களிலும் அவர்கள் நூல்களிலும் அவர்களுடைய பத்திரிகைகளிலும் விளக்கமாக செய்திகளை வெளியிட்டு ஐயா அவர்கள் இன்னும் அவர்களுடைய கொள்கையில் இருக்க வேண்டும். இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.